இது தொடர்பான கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக திரு கர்னல் மலையப்பன் இணைகிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கங்க.
எதிர்பாராத ஒரு விபத்து நிகழ்ந்திருக்கு. தற்போது விமானி உயிரிழந்திருப்பதாக விமானப்படை உறுதிப்படுத்தப்பட்ட அதிகார தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. உங்களுடைய பார்வை எப்படி இருக்குது? இந்த ஏர் ஷோல இப்படியான ஒரு விபத்து நிகழ்ந்திருக்கு. இந்தியாவினுடைய பெருமையா நம்ம அந்த தேஜஸ் நம்மளுடைய தயாரிப்பா சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு நிலை நிலையில இப்படி ஒரு விபத்து நிகழ்ந்திருக்கு.
இது ரொம்ப துரதிருஷ்டமான நியூஸ்ங்க. இந்த தேஜாஸ் ஏர்கிராஃப்ட் வந்து இந்தியாவிலேயும் மேனுஃபேக்சர் பண்ணி ஒரு இருபது வருஷத்துக்கு முதல்ல இண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பிரமாதமாக உலகம் ஃபுல்லாக ஷோ பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. போன வருஷம் சென்னை மெரினாவில் கூட இதே ஷோ பண்ணாங்க. எல்லா ஒரு ஒரு ஊரில் போய் இந்தியா ஏர்ஃபோர்ஸனோட மைட்டை காட்டுறது ப்ளஸ் மோர் அட்வென்ச்சரஸாக இருந்தது. இன்னைக்கு வந்து ஏர் ஆக்சிடென்ட் வந்து ரொம்ப துரதிருஷ்டவசமானது. ஏன்னா இது வந்து ரொம்ப லோ வரும்போது சம் என்னுடைய அபிமானத்தில் வந்து இது ஒரு டெக்னிக்கல் ஃபால்ட்டாக தான் இருக்கும். விமானிக்கு வந்து டைமே கிடையாது, ரியாக்ஷன் பெயில் அவுட் ஆக இருக்கிற டைமே கிடையாது. இதுக்கு முதல்ல ஒரு தடவை ஒரு தேஜாஸ் விமான ஏர் ஏர் கிராஷ் ஆகிருக்கு. அதில் வந்து பைலட் வந்து எஜெக்ட் எஜெக்ட் ஆகிட்டாரு. ஸோ இப்போ ஏன் இது நல்லா டெஸ்ட் பண்ணி கோயம்புத்தூர் சூலூர் ஏர்போர்ட்ல இருந்தால் டேக் ஆஃப் பண்ணி துபாய் போய் அங்கே மறுபடியும் செக் பண்ணி இந்த ஃபியூ டேஸாக எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இன்னைக்கு கடைசி நாளான இன்னைக்கு ஒரு சுமார் ரெண்டு மணி அளவில் லோவாக வந்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு சம் ப்ராப்ளம் வந்தது. இந்த ஹெட் ஆன் கிளாஷ் ஆகி அந்த ஃபயர் தீ பிடிச்சி அவர் ஒன்றுமே ரியாக்ட் பண்ண முடியாத அளவுக்கு போய் அவர் இறந்துட்டார். இதுக்காக வேண்டி இந்திய இந்திய விமானப்படை கோர்ட் ஆஃப் என்கொயரி ஆர்டர் பண்ணியிருக்காங்க. கோர்ட் ஆஃப் என்கொயரினா சிவிலில் வந்து என்கொயரின்னு சொல்லுவாங்க. மிலிட்ரி ப்ரொசீஜர் பிரகாரம் கோர்ட் ஆஃப் என்கொயரி அது பவர் இருக்கு. அவங்க ஃபுல்லாக பண்ண அதுலேருந்து அவுட்கம் வச்சு அதில் டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்டை இன்வால்வ் பண்ணுவாங்க, ஏடிசி இன்வால்வ் பண்ணுவாங்க, பிளாக் பாக்ஸ் இதெல்லாம் இருக்கும். எல்லாம் எடுத்து அது ஆராய்ஞ்சு இனிமேல் இது மாதிரி வராமல் பார்த்துக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க. இது அதே சமயத்தில் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து ஃபேமிலிக்கு ரொம்ப அனுதாபம் தெரிவிச்சிருக்காங்க. அவங்கள நிச்சயம் அவங்களுடைய இழப்ப லாசஸ் பெருசு தான வழிய இருந்தாலும் ஏர்ஃபோர்ஸும் இந்திய இராணுவங்களும் அவங்க ஃபேமிலிக்கு முடிஞ்ச அளவு எல்லாம் செய்வாங்க. இது ஒரு டெக்னிக்கல் ஃபால்ட்டு தான ஒழிய மற்றபடி எந்த விதமான சந்தேகமும் இருக்க முடியாது.
நன்றி திரு மலையப்பன், இணைப்பிலிருந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமை.